கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சந்திரா சாமுண்டீஸ்வரிக்கு தெரியாமல் அவங்க புருஷங்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. தீர்க்க சுமங்கலியை நல்லா இரு சந்திராங்கிறாங்க. நம்ம யாருக்கும் தெரியாமல் இப்படி திருட்டுத்தனமாக சந்திக்கிறது அக்காவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், வேறு யாராவது சொல்லிட்டு என்னங்க செய்யறது, அதனால நம்ம இரவுல வந்து சந்திக்கும்படி ஆயிப்போச்சு பாருங்க நம்ம நிலைமைங்கிறாங்க சந்திரா. அந்த சாமுண்டீஸ்வரியை காலி பண்ணுறதுக்காக 10 வருஷமா நீயும் என்னை விட்டு பிரிஞ்சிருக்க, என்ன செய்யறது, பயந்து பயந்து வாழ வேண்டியதாக இருக்குது, மறைஞ்சு பார்க்க வேண்டியதாக இருக்குது. சந்திரா, எனக்கு சொத்து சுகம் எதுவுமே வேண்டாம், உன்னை கூட்டிகிட்டு போய் எங்கேயாவது காணாத இடத்துல 2 பேரும் சந்தோஷமா வாழலான்னு நான் நினைப்பேங்கிறாங்க. அது எப்படிங்க முடியும்? நம்மளுக்குன்னு சொத்து சுகம் கௌரவம் மானம் மரியாதை இதெல்லாம் நமக்கு வேண்டாமா?
இது
எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னா எங்கள் அக்கா சாமுண்டீஸ்வரியை நீங்கள் மண்ணை கவ வைக்கணும். ஆனால் எல்லா மரியாதையும் இப்போ அக்காவுக்கு தான் கிடைக்குது. உங்களை எல்லாருமே ரெண்டாம் பட்சமாக தானே பார்க்குறாங்க. எங்கள் அக்கா முன்னாடி ஒவ்வொரு தடவையும் நீங்கள் அவமானப்படும் போதெல்லாம் என் மனசு எப்படி துடிச்சு போயிரும் தெரியுமா? அதுக்காகவே எனக்குள்ள ஒரு வைராக்கியம் இருக்குது. நீங்கள் நிச்சயமாக ஜெயிச்சாகணும், நீங்கள் அந்த இடத்துக்கு வரணுங்க, அதுக்காக நம்ம பிரிஞ்சிருக்கிறதுல தப்பே இல்லைங்கிறாங்க சந்திரா. சந்திரா, நீயும் என்னென்னமோ செஞ்சு பார்க்குற, ஆனால் உன்னால் எதுவுமே செய்ய முடியலையே. அப்படி இருந்து நம்ம 10 வருஷமா பிரிஞ்சு தானே இருக்கோம், அடுத்தது என்ன செய்ய போறோங்கிறாங்க. எனக்கு ஒரு ஐடியா தோணுது. உங்களை சிலம்பாட்டத்தில் ஒருத்தன் தோக்கடிச்சான்ல, அவனை வச்சு தான் எங்கள் அக்கால மடக்கலாமோன்னு தோணுதுங்கிறாங்க சந்திரா. உங்களை ஏற்றுக்கிட்டு போட்டியில் ஜெயிச்சவனுக்கு எங்கள் அக்கா கறி செயின் கொடுத்தல, அந்த செயின் கூட வேண்டான்னு தூக்கி விசிறினானே, அவனை வச்சு தான் எங்கள் அக்கா கறியை மடக்கணும்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க. அப்போ நம்ம தந்திரமான முறையில் போய் ஜெயிக்கலான்னு நினைக்கிறியாங்கிறாங்க. ஆமாங்க, அந்த திமிரு பிடிச்சவனை தான் வேலைக்கு வச்சுக்கலான்னு எங்கள் அக்கா கறி சொன்னான். என்னையே போய் கூப்பிட சொன்னா நான் போய் கூப்பிட்டதுக்கு என்கிட்டயே திமிரா பேசுறாங்க. அவன் வரமாட்டேன்னு சொன்னது ஒரு வகையில நல்லதா தான் போச்சு. நீங்க போய் கூப்பிட்டு பாருங்க, கண்டிப்பா வர வாய்ப்பு இருக்கு. உங்க கூட அவன் இருந்தான்னா யானை பலத்துக்கு சமம். உங்க கூட அவன் இருந்தான்னா எங்க அக்கா கறியை வீழ்த்துறது ரொம்ப சுலபம். நான் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னா, அவன் சரியான அறிவாளி, திறமைசாலி, நல்ல தைரியமானவனுங்க. அதனால தான் நான் உங்களை போய் அவனை பார்க்க சொல்றேன். எப்படியாவது அவனை உங்ககிட்ட நீங்க வேலைக்கு சேர்த்துக்கோங்க. சரிங்க, நான் கிளம்பட்டுமா? யாராவது நம்ம 2 பேரும் பேசிட்டு இருக்கிறத அக்கா கிட்ட போய் சொன்னாங்கன்னா பிரச்சனை ஆயிடுங்கிறாங்க சந்திரா. நான் கிளம்பட்டுமாங்கிறாங்க. ஒரு நிமிஷம் இரு சந்திரா, புருஷனை பொம்மையா மதிக்கிறவங்க உங்க அக்கா.
ஆனால்
நீ புருஷனோட மானம் மரியாதை கௌரவம் இதெல்லாம் வேணுங்கிறக்காக நீ 10 வருஷமா என்னை விட்டு பிரிஞ்சிருக்க, உன்னை நான் என்னன்னு சொல்லிட்டுங்கிறாங்க. இதை பாருங்க, எங்க அக்கா வேணா புருஷனை மதிக்காம இருக்கலாம், ஆனா புருஷனோட அருமை தெரியாம தான் அவ அப்படி இருக்கா. ஆனா எனக்கு புருஷனோட அருமை என்னங்கிறது எனக்கு தெரியும். இந்த ஊரே உங்களை கௌரவமா பார்க்கணும், உங்களை பார்த்து கையெடுத்து கும்பிடணும். எங்க அக்காவுக்கு புருஷனோட அருமை தெரியல, ஆனா நான் அப்படி இல்லைங்க. என் புருஷனோட அருமை என்னங்கிறது எனக்கு தெரியுங்க. எங்க அக்காவை எப்ப வீழ்த்தணும்னு எனக்கு தெரியுங்க. அதுக்கான சந்தர்ப்பத்தை நானும் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கேன். சரி சந்திரா, நம்ம மறுபடியும் சந்திக்கலாம், நீ கிளம்புன்னு சொல்றாங்க. சந்திரா அங்கிருந்து போறாங்க. அடுத்த நாள் கார்த்தி, ஆனந்த், அருண் 3 பேரும் பேசிக்கிறாங்க.
அடுத்த
நம்ம தப்பு பண்ணிட்டோம், அத்தையே நம்மளை வேலைக்கு கூப்பிட்டுருக்கும் போது நம்ம அங்கே போயிருந்திருக்கலாம். தாத்தா நினைச்ச மாதிரி அந்த கோயில் கும்பாபிஷேகத்தையும் நம்ம மூலமாவே நடத்திருக்கலாம். இப்போ நம்ம போகாத விட்டது தானே தப்புங்கிறாங்க ஆனந்த். அருண் சொல்றாங்க, ஆமாண்டா கார்த்தி, அவங்க வேலைக்கு கூப்பிடும்போது நம்மளும் போயிருந்திருக்கலாம், ஏன் வரலன்னு சொன்னேன், தப்பு பண்ணிட்டோமேங்கிறாங்க.
ஏ
அங்கே வரலன்னு சொன்னேன்னு கேட்குறாங்க. அது ஒரு காரணமாக தாங்கிறாங்க. என்ன காரணம் இருக்க போதுங்கிறாங்க ஆனந்த். அவங்களா கூப்பிட்டதும் நம்ம போய் நின்னோம்னா நம்மளோட தரம் குறைஞ்சிரும். ஏற்கனவே மாமனார் முன்னாடி மருமகங்கிற தென்னாவட்டோட போயிட்டு இருக்கிறவங்க கூப்பிட்டதும் நம்ம போய் நின்னோம்னா நம்மளுக்கு ஒரு மரியாதை இல்லாம போயிடும்.
அதனால
அதனால தான் நான் அங்கே வேலைக்கு வரலன்னு சொல்லியிருக்கேன்னு சொல்றாங்க கார்த்தி. அந்த வழியா சிவனாண்டி வர்றாங்க. வந்து கார்த்தியை பாக்குறாங்க. நான் தான்ப்பா சிவனாண்டிங்கிறாங்க. அடடே, சிலம்ப போட்டியில அடிச்சு துரத்தி விட்டீங்களே, அவங்களா நீங்கிறாங்க. அடா ஆமாப்பா நான் தாங்கிறாங்க.
ஏப்பா
நான் உன்னை பார்க்கத்தான் வந்தேன், உன்னை மாதிரி திறமைசாலி என் பக்கத்துல இருந்தா எனக்கு ரொம்ப நல்லா இருக்குமேன்னு எதிர்பார்க்கிறேன். தம்பி, நீங்க என்கிட்ட வேலைக்கு வாங்க, உங்களுக்கு பணம் எவ்வளோ வேணாலும் தரேங்கிறாங்க சிவனாண்டி.
அடடே
உங்க பணம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நான் யார்கிட்டயும் வேலைக்கு வரலைங்கிறாங்க கார்த்தி.
நாங்களே இந்த ஊரை விலைக்கு வாங்கலான்னு இருக்கோம், ஆனால் இந்த ஊரோட ஓனர் தான் யாருன்னு எங்களுக்கு தெரியலைங்கிறாங்க கார்த்தி. தம்பி நீங்கள் விளையாட்டாக பேசுகிறீங்க, ஆனால் ஏன் இப்படி பேசுகிறீங்கன்னு எனக்கு தெரியுது. சாமுண்டீஸ்வரி கிட்ட வேலைக்கு சேர்றதுக்கு தானே நீங்கள் என்கிட்ட வரலன்னு சொல்கிறீங்கிறாங்க சிவனாண்டி. இல்லையே அப்படியெல்லாம் இல்லையேங்கிறாங்க கார்த்தி. தம்பி நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அந்த சிவன் அழிக்கிற வேலையை மட்டும்தான் பார்ப்பாங்க, இந்த சிவனாண்டியும் அதே வேலையை தான் பார்ப்பேங்கிறாங்க. என்ன மிரட்டுறீங்களாங்கிறாங்க. நான் மிரட்டலப்பா, நடக்க போகிறத சொல்கிறேங்கிறாங்க சிவனாண்டி.
ஒன்று
இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கோப்பா, என் பேச்சு மட்டும்தான் சப்பையாக இருக்கும், ஆனால் செய்முறையில் இறங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க தாங்க மாட்டீங்கன்னு சொல்கிறாங்க.
அடடா,
நீங்களும் இவனை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க, செய்யறது தான் சொல்லுவான், சொல்கிறது தான் செய்வான் அந்த கார்த்திங்கிறாங்க. ஆமாம், கம்பு சண்டையில் கூட ஒரு ஆளை செஞ்சு அனுப்பிச்சனே, அதை மறந்துட்டீங்களான்னு கேட்குறாங்க கார்த்தி. அதெல்லாம் எனக்கு தேவையில்லைப்பா, சொல்கிறத நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க.
நான்
அந்த சாமுண்டீஸ்வரி கிட்ட நீ வேலைக்கு போகக்கூடாதுன்னு கேட்குறாங்க சிவனாண்டி. ஓஹோ, கதை அப்படி போகுதா? எப்போ அவங்க கூட சேரக்கூடாது, அவங்க கிட்ட வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னீங்களோ அப்படின்னா அவங்க கிட்ட தான் நான் வேலைக்கு போக போகிறேங்கிறாங்க கார்த்தி. ஓஹோ, அந்த சாமுண்டீஸ்வரியே இல்லாமல் பண்ணிட்டா அப்புறம் நீ எங்கே வேலைக்கு போறேன்னு நானும் பார்க்குறேங்கிறாங்க சிவனாண்டி. ஓ அப்படியா, அதையும் பார்க்குறேங்கிறாங்க கார்த்தி. சிவனாண்டி அங்கிருந்து போயிடுறாங்க. என்னடா ஒரே ஒரு சிலம்பாட்டத்தில் தான் நீ ஜெயிச்ச, இப்போ என்னடானா மூளைக்கு மூளை உன்னை ஆள் எடுக்கிறாங்கிறாங்க. ஆமாமா, அவங்க மூளைக்கு மூளையெல்லாம் ஆள் எடுக்கல, அவங்க அவங்களுக்கு பாடி கட் தேடுறாங்கிறாங்க கார்த்தி. ஏ கார்த்தி, நீ ஒரு பெரிய கம்பெனிக்கு எம்டிங்கிறது தெரியாம உன்னை வேலைக்கு கூப்பிடுறாங்க பாருங்கிறாங்க. டேய் நீங்களும் தான் எம்டி, டேய் நீங்களும் பெரிய கம்பெனிக்கு எம்டிங்கிறத மறந்துட்டு பேசுறீங்கன்னா அப்ப நாம இருக்கிற இடமும் சூழல் தான் காரணம். சரி வீடு, கொஞ்ச நாளைக்கு யாரோ ஒருத்தர்கிட்ட நம்மளும் வேலைக்கு இருந்து தான் பார்ப்போமேங்கிறாங்க கார்த்தி.
சரி
இதுவும் ஒரு அனுபவம் தானே, நல்லா தான் இருக்குன்னு பேசிட்டு இருக்கும்போது காட்டு வாக்குல ஒரு அழகான குரல் இன்னிசையோடு பாடுறாங்க. கார்த்தி வந்ததும் அமைதியாக நிற்கிறாங்க. என்னடா கார்த்தி, பாட்டை கேட்டதும் உனக்கு தீபா ஞாபகம் வந்துருச்சான்னு கேட்குறாங்க அருண். ஏண்டா வராம இருக்குமா, கார்த்தி பாட்டை தீபா பாட்டை எவ்வளவு ரசிச்சு கேட்டிருக்கான், மறக்கக்கூடிய குரலா அதுங்கிறாங்க.
மறக்க டே
அதெல்லாம் மறக்கிறதுக்காகத்தாண்டா நம்ம கிராமத்துக்கே வந்திருக்கோங்கிறாங்க அருண். ரேவதி பாடி முடிச்சிடுறாங்க. ஆஹா ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க மூணு பேர். இவங்களை பார்த்ததும் ரேவதி எழுந்திருச்சு நிற்கிறாங்க. சார் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்களா, என் குரல் அவ்வளவு நல்லாவா இருக்குன்னு கேட்குறாங்க ரேவதி. ஆமாங்க ரொம்ப சூப்பரா இருக்குங்கிறாங்க கார்த்தி. சார் நான் பாடுறதை எங்கள் அம்மா கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க, அவங்களுக்கு நான் பாடுறதே பிடிக்காதுங்கிறாங்க. அப்படியா, நாங்கள் யாரும் சொல்ல மாட்டோங்கிறாங்க கார்த்தி. ஆமாம், நீங்கள் பாடுனதையே நீங்கள் எப்போவாவது ரெக்கார்ட் பண்ணி கேட்டிருக்கீங்களாங்கிறாங்க ரேவதி. இல்லைங்கிறாங்க. சரி இப்போ கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அப்போவே பதிவு பண்ணி வச்சதை அப்படியே எடுத்து போட்டு காட்டுறாங்க. அதை கேட்ட ரேவதி, இது என்னோட குரலா என்னோட பாட்டா அப்படின்னு ஆச்சரியமா கேட்டுட்டு நிற்கிறாங்க.
அத
சார் இதை எங்கள் அம்மா கிட்ட போட்டு காட்டிடாதீங்கன்னு கேட்குறாங்க. ஏங்க நான் எதுக்குங்க போட்டு காட்டுறேன், ஆனால் பாடுறேங்கிறது ஒரு திறமை மட்டும் இல்லைங்க, அது கடவுள் கொடுத்த வரம், அது எல்லாத்துக்கும் கிடைக்காதுங்க. எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு பெரிய பாடகியை வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுங்கிறாங்க. ஓ அப்படியா சார் சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க ரேவதி. ஆமாங்க உங்கள் பாட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு கார்த்தி அருண் ஆனந்த் மூணு பேர் அங்கேருந்து கிளம்புறாங்க. ரேவதி அவங்களையே பார்த்துட்டு இருக்காங்க. என்னது ஒன்றுமே புரியலையே, இவங்க திருவிழாவுக்கு வந்தாங்க, கம்பு சுற்றுனாங்க, ஜெயிச்சாங்க, இப்போ என்ன பார்த்து பாடுறதை மட்டும் விட்டுறாதேன்னு சொல்லிட்டு போறாங்களே, யாரா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு வந்திருக்காங்க.
சாமுண்டீஸ்வரி குடும்பத்தோட கோயிலுக்கு வர்றாங்க.
அவங்க பிள்ளைங்க புருஷன் மருமகன் இப்படி எல்லாத்தோடும் சேர்ந்து வந்திருக்காங்க.
வந்ததும் ஐயரை பார்க்குறாங்க. பார்த்து எல்லாத்து பேரையும் அர்ச்சனை
அர்ச்சனை பண்ணுங்கிறாங்க. அப்படியாம்மா சரி கொடுங்க பண்ணிட்டா போதும் அப்படின்னு சொல்லி அர்ச்சனை நடந்துட்டு இருக்கு. அப்பங்க ரேவதி திரும்பி பார்க்குறாங்க. அங்கே ரெண்டு ரவுடிங்க சாமுண்டீஸ்வரியே விரைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த ரேவதி, இவங்க யாரா இருக்கும், என்ன பார்க்குறக்கே சரியில்லையே, இவங்க வேற மாதிரி தெரியுறாங்க, சரி என்னதான் பேசிக்கிறாங்கன்னு போய் கிட்ட போய் பார்க்கலான்ட்டு அந்த தூணுக்கு மரவா போய் நின்று கேட்குறாங்க.
அந்த ரெண்டு ரவுடிங்களும் பேசிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி குடும்பத்தோட வந்திருக்கா, இன்னைக்கு சாமுண்டீஸ்வரியை போட்டு தள்ளிட வேண்டியதான்னு பேசிக்கிறாங்க. இதை கேட்ட ரேவதி ஓடி வந்ததும் அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க, அப்பப்பா கொஞ்சம் இப்படி வாங்களேன், உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணுங்கிறாங்க. என்னம்மா என்ன பேச போற, இரு சாமிக்கு பூஜை நடக்குது, அதை பார்த்துட்டு போய் அப்புறம் பேசிக்கலாங்கிறாங்க. இல்லைப்பா ரொம்ப அர்ஜென்ட், இப்படி வாங்களேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் அம்மாவை கொல்ல பார்க்கறதுக்கு அங்கே ரெண்டு ரவுடிங்க நிற்கிறாங்க. அங்கே பாருங்களேன், திரும்பி பாருங்கன்னு சொன்னதும் அந்த ரெண்டு ரவுடிகளை பார்த்ததும் சாமுண்டீஸ்வரியோட வீட்டுக்காரருக்கு சந்தேகம் வருது. சாமுண்டீஸ்வரியும் குடும்பத்தாரும் எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிட்டதும் பிரசாதமெல்லாம் வாங்கிட்டு கிளம்புறாங்க. அப்போ ஓடி வந்து சொல்றாங்க சாமுண்டீஸ்வரியோட வீட்டுக்காரரு, சாமுண்டீஸ்வரி இங்கே பாரு, நம்மளுக்கு இவங்கனால ஆபத்து இருக்கு, அங்கே பாரு அந்த ரவுடிங்க நிற்கிறாங்கல்ல அவங்கனாலங்கிறாங்க. அவங்கள பார்த்தது என்னங்க சொல்றீங்க, இவங்கனால நமக்கு என்ன ஆபத்து இருக்கு போதுங்கிறாங்க. சொன்னா கேளு, இங்கிருந்து நம்ம மரபை ஓடிடலாம் வான்னு கூப்பிடுறாங்க. அம்மா அப்பா தான் சொல்றாங்கல்ல கேளுமா அப்படிங்கிறா பெரிய பொண்ணு. சிச்சுவேஷனை புரிஞ்சுக்க சாமுண்டீஸ்வரிங்கிறாங்க. இங்க பாருங்க சிச்சுவேஷனை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியும், முதல்ல என் பின்னாடி வாங்கன்னு கூப்பிட்டு போறாங்க.
ரவுடிங்க
இங்க ரெண்டு பேருமே சாமுண்டீஸ்வரிக்கு எதிர வந்து நிக்கிறாங்க. மனசுக்குள்ள கதிகலங்கி நின்னாலும் யாரும் பயப்படாதீங்க, நான் இருக்கேன், தைரியமா இருங்கங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ரவுடிங்க ரெண்டு பேருமே அருவாளோட வர்றாங்க. சாமுண்டீஸ்வரி அவங்க கைப்பையில வச்சிருந்த துப்பாக்கி எடுக்கிறாங்க.